ஹே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக உண்மையை சொல்ல போனால் இந்த ரெண்டு கட்சிகளும் இடையே தான் போட்டி. யாருமா ஒன்று திமுக, இன்னொன்று நாம் தமிழர். இந்த ரெண்டு கட்சிக்குள்ள தான் மிகப்பெரிய போரே. என்ன போர்னா, யார் அதிகமாக ஆபாசமாக பேசுறது அப்படின்றது தான் இவங்களுக்கு நடக்க போகிறது, நடக்கிற போரே. நீ அதிகமாக பேசுவியா, நான் அதிகமாக பேசுவேனா அப்படின்ற போர் தான் உங்களுக்கு நம்பிக்கை. அதாவது பொது வெளியில் வந்துட்டோம், எப்படி பேசணும் அப்படின்ற ஒரு நாகரிகமே எங்கள்கிட்ட இல்லை. அதாவது திமுகவை பொறுத்த வரைக்கும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பயன்படுத்துகிறாங்க, நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் சாட்டை துரைமுருகன் யூஸ் பண்ணுறாங்க. இந்த ரெண்டு பேரும் ஒரே வித்தியாசம் என்ன தெரியுமா? ரெண்டு பேருக்குமே தராதாரம் இல்லாமல் நாகரிகமே இல்லாமல் அசிங்கமாக பேசுவாங்க பொது வெளியில். நிறைய கருத்துக்கள், நிறைய வித்தியாசமான வேறுபாடுகள் எல்லாருக்குமே இருக்கும். யாருக்கும் கருத்து வேறுபாடு, கருத்து ஒத்து போயிடும் யாரும் அரசியல் கட்சி நடத்த முடியாது. கருத்து வேறுபாடுகளை தான் கட்சி நடத்த முடியும். ஆனால் அதை நம்ம எப்படி எதிர்கொள்கிறோம் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா, அது எந்த விதத்தில் நம்ம நாகரிகமாக எதிர்கொள்கிறோம் அப்படின்றதும் ரொம்ப முக்கியம். இது என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, அந்த காலத்துல இந்த அரசியல் களம் மாதிரி இப்போ இருக்குன்ற மாதிரி நினச்சிட்டு பேசிட்டு இருக்காங்க. அரசியல் களம் மாறிடுச்சு இப்போ. அதாவது ரொம்ப நேரம் அந்த காலத்துல என்னன்னா ரொம்ப நேரம் மணிக்கணக்கில் பேசுவாங்க. மக்களை இழுத்து உட்கார வச்சு பேசுவாங்க, மணிக்கணக்கில் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் உட்காந்து கேட்ட காலெல்லாம் மதையேறி போச்சு. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. ஷார்ட்டா ஸ்மார்ட்டா நீ என்ன பேசுற, உன்னோட கண்டென்ட் என்ன, நீ என்ன சொல்ல வர, நீ என்ன செய்ய போற அப்படின்ற ஷார்ட்டா சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதை உட்காந்து நீங்க டீ ஆத்துவான்ற பேரை நீங்க ஆத்திக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்படிதான் நீங்க வந்து பொதுவெளியில் அசிங்கப்பட்டு போவீங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ அவ்வளோ கேவலமாக அந்த ஒரு ஆளை வச்சு கட்சி பேசிட்டு இருக்கிறாங்க. எல்லாரையும் பேசுறாங்க. அதுலேயும் அவங்களுக்கு கொஞ்சம் கூட அது ஒரு கூச்சமே இருக்காதாட்டிருக்கு. இந்த வீடியோவை, இந்த காணொலியை நம்மளோட பசங்க பார்ப்பாங்களே, நம்ம மனைவி பார்க்கும், நம்ம பொண்ணு பார்க்கும் அப்படின்ற அந்த ஒரு தராதரமே இல்லாமல் அந்த ஆள் பேசுறாப்புல. அதுல அந்த கூட்டத்தில் அவ்வளோ பெண்கள் உட்காந்துருக்காங்க. அப்போ அவங்களுக்குலாம் அது முகம் சுளிக்கிற மாதிரி தானே இருக்கும் இந்த ஆள் பேசுறது. அது எப்படி அவங்களால ஏற்றுக்க முடியுதுன்னு தெரில. எவ்வளோ கீழ்த்தரமான ஒரு செயல். அந்த செயல் எப்படி அவங்க வந்து பெண்களை வச்சுக்கிட்டே பேசுறாங்க, அதுதாங்க கொடுமையே. இப்படி பெண்களை வச்சுக்கிட்டே அதில் இதுல என்ன கொடுமை என்ன பார்த்தீங்கன்னா, திமுக போற நாடு இருக்க வெல்லும் பெண்கள், முன்னேறும் பெண்கள், வெற்றி பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் பெண்கள்னு சொல்லிட்டு ஓட்டுக்கு மட்டும் பயன் பண்றானே. ஆனா அவங்களுக்கு கேவலமா பேசுறாங்க. ஏன்னா மினிஸ்டரே வந்து ஓசி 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 அப்படின்னா தான் நமக்கு நல்லாவே தெரியும், சரியா? அதனால இவங்க எந்த அளவுக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சு பேசுற விதத்தை தெரிஞ்சிடும். உண்மையிலேயே அவங்க வந்து பெண்களுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா அவங்க இந்த இந்த மாதிரி பேசுற என்ன பண்ணிருக்கணும், கண்டிக்கணும், இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லணும்ல. இல்லையே, என்கரேஜ் பண்றாங்களே. உதயநிதி என்ன சொல்றாரு, நான் அவங்களோட ஃபேனுன்றாரு. அப்புறம் இந்த ஆள் எப்படி பேசுவாங்க? இப்படி தானே தானே பேசுவாங்க. இது திமுக சைடு. அப்படியே நாம் தமிழ் பக்கம் வந்தோம்னு வச்சுங்களா, தலைவரா அப்படிதான் பேசுவாரு. கீழே இருக்க சாட்டையும் ரொம்ப அசிங்கமா பேசுவாப்புல. அதாவது சாட்டையை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஊர் உலகம் இருக்கிற எல்லாரையும் வந்தாலும் அசிங்கமா பேசுவாப்புல, எல்லாரையும் தரக்குறைவா பேசுவாப்புல. அவங்க மட்டும்தான் அறிவாளி, அவங்களுக்கு மட்டும்தான் எல்லாமே தெரியும், நாம் தமிழர் மட்டும்தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா செய்ய வந்தவங்க, மற்றவங்க யாரும் நல்லா செய்ய வந்தவங்க கிடையாது, வேற யாரும் வந்துடக்கூடாது, பயங்கரமா பேசுவாங்க. அதாவது எந்த அளவுக்குன்னா, ரஜினியோட குடும்பத்தை சூப்பர் ஸ்டார் தான், சூப்பர் ஸ்டார் ரஜினியோட குடும்பத்தை அவ்வளோ கேவலமா பேசினாங்க. அவர் கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு சொன்ன உடனே ரஜினி வந்துருவா, அவனா இவனா அப்படின்னு பேசுனது மட்டும் இல்லாம தரம் தாழ்ந்து போய் அவங்க குடும்பத்தை பத்தி பேசினேன், அவரோட ஒய்ஃபை பத்தி பேசினேன், அவரோட பொண்ணை பத்தி பேசினேன், அடுத்து அஜித்தை பத்தி பேசினேன், எல்லாரையும் தரக்குறைவா பேசினேன். இப்ப விஜயை பத்தி தரக்குறைவா பேசுறேன், விஜய் கட்சியில இருக்க பெண்களையும் தரக்குறைவா பேசுறேன். மொத்தமா அவங்க ஆபாசத்தை இறக்கி விட்டுருக்கிறேன். அதாவது இவர் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரையும் அவ்வளோ ஆபாசமா பேசினார். ஆனா அவர் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே திருச்சி சிவா வந்து பொதுவெளியில ஏதோ பேசிட்டு இருக்காரு. உடனே கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா என் குடும்பத்தை பொதுவெளியில் பேசிட்டாங்க, எப்படி பேசலாம் இவங்க அப்படின்னா உடனே தூக்கிட்டு ஓடினார். அதாவது உனக்கு வந்தா ரத்தம், மற்றவங்க வந்தா தக்காளி சட்னி தம்பி கேட்க தோணுது இல்ல. அப்ப செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கணும்ல, நம்ம இது பண்ணா இது நடக்கும், பின் விளைவுகள் இருக்கும் அப்படின்னு யோசிக்கணும்ல. அதாவது எப்படின்னா, அப்ப வந்து யாரும் வந்து இறங்கி பேசல, இவங்க வந்து அசிங்கமா பேசுறது இந்த இதுக்கெல்லாம் வந்து யாரும் கவுண்டர் கொடுத்துக்கிட்டு மறுத்து திருப்பி அடிக்கிறதுலாம் யாரும் பண்ணல. அதனால இவங்களுக்கு வந்து ரொம்ப தனாவட்டா நம்பரா நம்பரா அப்படின்ற மாதிரி சுத்திட்டுனேன். ஆனா இந்த டிவிக்கு விருச்சிக வாரிசு இருக்காங்க இல்லையா, அவனு பசங்க பொழந்து எடுக்கிறானோ, திருமுறை பக்கம்லாம் அடி ஊது நாம் தமிழர். அதுவும் ஸ்பெஷலி சாப்பிட்ட வச்சு செய் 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 செய்யறானோ, காலில் வந்து காலாக அதாவது நான் கீழே ஊந்துட்டாங்க மீசையில மண்ணு ஓட்டு வந்தோம் அந்த மாதிரி சாப்பிட்டா விருச்சிக வாரிசு செருப்படி வாங்குறாங்க. ஆனா வெளியில பேக்க எதுவுமே நடக்காத மாதிரி என் காலில் வந்து விடுக்கடா, என் காலில் வந்து விடுக்கடா அப்படின்றாங்களா. ஆனா ஆக்சுவலாக உண்மை ரியாலிட்டி என்னன்னா, சாப்பிட்ட திரும்ப விருச்சிக வாரிசோட காலில் ஊந்துக்கிறாப்புல. இப்ப தய விட்டுருங்களா என்ன தெரியாம பேசினா அப்படின்ற மாதிரி. அது ஆபாசன்றது வந்து ஒரு காலத்துக்கு முடிஞ்சு போச்சு. அதை இன்னமும் தூக்கிக்கிட்டு அந்த குப்பையை உங்க மேலே கொட்டிக்கிட்டு அந்த குப்பையை நீங்கள் மற்றவங்க மேலே கொட்டணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னு வச்சுங்களா, இதுதான் நடக்கும். ஊரில் இருக்க எல்லா குப்பையும் உங்க மேலே தான் வந்து விழும். இன்னைக்கு நீங்கள் இடம் போடுறது தெரியாமல் வாயை வச்சு விட்டு மாட்டி தான் விருச்சிக வாரிசு உங்களை செம்மையாக பொழந்து கட்டுறான். உங்களோட பழைய ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் ரிப்பீட்டாக நோண்டி எடுத்து போடுறானோ. எவ்வளோ ம எவ்வளோ ஒரு மாறுபட்டான பேச்சு தெரியுமா, சாட்டத்து பேச்சு.
ஏய், அதாவது வாயை வாடகைக்கு விடுவாங்கன்னு தெரியும், இவ்வளோ கீழ்த்தனமாக வாயை வாடகை கூடக்கூடாது. என்னம்மா வாயை வாடகை கூட்டுருக்குற? எப்போ ஒவ்வொருத்தவங்களை பத்தி அப்படி பேசுற, அப்படியே உள்டாவா திரும்ப பேசுறீங்க. பெரியாரை தூக்கி வச்சு தலையில கொண்டாடுவீங்க, இப்ப அப்படியே பெரியார தலைகீழ பேசுறீங்க. ரஜினியை கேவலமா கழுவி கழுவி ஊத்திட்டு போய் உங்க அண்ணா அவர் போய் அவரை போய் பார்த்துட்டு வந்து சங்கி சங்கி என்றால் நண்பன் அப்படின்றாரு. டேய், கொஞ்சம் கூட உங்களுக்கு கூச்ச நாச்சமே இருக்காதடா, நான் இவ்வளோ பேச்சு பேசணும் அந்த ஆளுட்டு போய் நிக்கிறோமே அப்படின்னு. விஜய் வந்த தம்பி தம்பி அப்படின்னா இன்னைக்கு விஜய் நீங்க என்ன பேசி பேசுறீங்க? அதுவே சாட்டை நீ இருக்க பத்தியா? அதாவது டிவிகேவோட ஃபர்ஸ்ட் மீட்டிங், அந்த மீட்டிங்ல அவரோட கொள்கையெல்லாம் வந்து அனௌன்ஸ் பண்றாரு. நீ உன் காருக்குள்ள உட்காந்துட்டு நீ என்ன பேசுவ? கொள்கையெல்லாம் பகுத்து வச்சிருக்காரு, ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு அப்படின்ற. ஆனா இப்ப என்ன நான் பேசுறேன்னா கொள்கையில்லா கூட்டம், கொள்கையில்லா கூட்டம். அப்ப எதிரா உண்மை? எது உண்மை? அப்ப நீ உன் வாயை வாடகை கூட்டு திங்கிறது தானே உண்மை. வாயை மட்டும்தான் வாடகை கூட்டு திங்கிற. ம், கேட்க தோணுது இல்ல. சிபி அதாவது இடி ரைடு போச்சு விஜய் வீட்டுல, சல்லு பேச எடுக்க முடியலையே அப்படின்னு பேசினேன். ஆனா இன்னைக்கு என்ன பேசுற? அதே மாதிரி லாஸ்ட் விஜய் தான் லாஸ்ட் பத்து படங்கள்ல வந்து அவர் தான் பெரிய ப்ராஃபிட் கொடுத்துருக்காரு, அவர் தான் உண்மையில சக்சஸ்ஃபுல் ஆக்டர், சூப்பர் ஸ்டார் அவர் தான் இன்னைக்கு அப்படின்னு பேசினேன். ஆனா இப்ப என்ன பேசுற? பத்து படம் தோல்வி படம் அப்படின்னு பேசுறேன். டேய், அந்த வீடியோ ஸ்க்ரோல் பண்றப்போ உனக்கே வந்துச்சுன்னா உனக்கு வெக்கமா இருக்காது? உன் மூஞ்சில் நீயே காய துப்பிக்கணும்னு தோணாது உனக்கு? இப்படியா பேசுவாங்க, இப்படியா பண்ணுவாங்க. அதாவது வாயை வாடகைக்கு விடுன்றதுக்காக இப்படியா கேட்க தோணுது இல்லை எங்களுக்கும். இப்போ எங்களோட வார்த்தையை தான் தாழ்ந்து வருது இல்லை உங்களால். அப்போ நீங்கள் என்ன கொடுக்குறீங்கன்றதை பொறுத்து தான் எங்களுக்கு நாங்கள் பேசுறதும் உங்களை வந்து சேரும். நல்லதை சொல்லுங்க, நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணுங்க, அதை நாகரிகமாக பண்ணுங்க. உங்களுக்கும் மற்றவங்க கருத்து வேறுபட்டுருக்கலாம், அதை நீங்கள் எப்படி எதிர்கொள்றீங்கன்றதை பொறுத்து தான் உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் இந்த சமுதாயத்தில் கூடும். அது திமுகவானாலும் சரி, நாம் தமிழ் சரி. ஆபாசன்றது ஒரு காலகட்டத்தோட முடிஞ்சு போச்சு. இன்னமும் அந்த குப்பையை தூக்கிட்டு சுமக்காதீங்க. அந்த குப்பைகளை நீங்கள் அழிஞ்சிடுவீங்க. மீண்டும் ஒரு நல்ல காலம் சந்திக்கும் வரை பேலன்ஸ்.